புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் புதுக்கோட்டை வாசிக்கிறது நிகழ்வு நடைபெற்றது. ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் அமர்ந்து பள்ளி நூலகத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், திருக்குறள் போன்ற சங்க இலக்கியங்கள், பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், கண்ணதாசன் கவிதைகளையும், புதுமை பித்தன், ஜெயகாந்தன், கந்தர்வன் சிறுகதைகளையும், சிறுவர் கதைக்களஞ்சியம் போன்ற தங்களுக்கு பிடித்தமான நூல்களை ஆர்வமுடன் வாசித்தனர். முதல் முறையாக புத்தக திருவிழா புதுக்கோட்டையில் தொடங்கிய ஆண்டிலிருந்து புதுக்கோட்டை வாசிக்கிறது நிகழ்வில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து பங்கேற்கிறார்கள். இளமையில் கள் என்ற வாக்கிற்கிணங்க வாசிக்கும் பழக்கத்தை அறிய, நூல்களை நேசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள இந்த புதுக்கோட்டை வாசிக்கிறது நிகழ்வு பெரிதும் உதவுகிறது. புதுக்கோட்டை புத்தக திருவிழா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் மாமன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானம், புதுக்கோட்டை. அனைவரும் வருக.